அடியார்களே, அடியேன் தொடர்ந்து கிரிவலம் செய்து வருகிறேன். இன்று 180வது கிரிவலம் செய்ய உள்ளேன். அருணாச்சலா லைவ் TV ஐயா அவர்கள் எனது கிரிவல அனுபவத்தை கேட்டார், சொல்லி உள்ளேன், பாருங்கள். நன்றி, நன்றி.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தற்போது உலக புகழ் பெற்ற திருவண்ணாமலை கிரிவல பாதையிலே நம்ம நின்றுட்டு இருக்கோம். அண்ணாமலையுடைய ஆலயத்தினுடைய முன்புறமாக நின்று கொண்டு இருக்கிறோம். இந்த மார்கழி மாதம் கிரிவலம் இது ரொம்ப மிகவும் பிரசித்தி பெற்றது. இது வந்து நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் இந்த அனைவரும் கிரிவலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஒரு ஐதீகம். எனவே இந்த மார்கழி மாதத்திற்கு என்று தனியாக ஒரு மகத்துவம் உள்ளது. எனவே தான் அந்த காலத்தில் பெரியவர்கள்லாம் மார்கழி மாதத்திலே வந்து தெய்வங்களை வணங்கக்கூடிய ஒரு மாதமாக மார்கழியில் சிறந்த மாதமாக வைத்துள்ளார்கள். இப்போது தற்போது ஒரு அடியார் ரொம்ப எவ்வளோ நாளா சென்னையிலிருந்து வந்து அவருடைய தன்னுடைய அனுபவத்தை கூறுகிறார்.
சென்னை போரூர்
ஐயா, தங்களுடைய பேர் என்ன பெரியா?
ஐயா, நான் சென்னை போரூர் சிவசுப்பிரமணியன் ஐயா. அடியேன் தொடர்ந்து சுமார் 16 வருடங்களாக 180வது முறையாக இப்பொழுது கிரிவலம் செய்ய ஆரம்பிக்க உள்ளேன். கிரிவலம் செய்வதால் உடலுக்கும் மனதிற்கும் நன்றாக உள்ளது. எந்த விதமான, எனக்கு வயது 65 ஆகிறது, இதுவரை எந்த விதமான நோய்கள் அதிகமாக என்னை தாக்கியது கிடையாது. இதற்கு காரணம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருள் மட்டுமே. அதனால் நமது அடியார் பெருமக்கள் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தாங்கள் ஒரு முறையாவது வாழ்க்கையில் இரண்டு முறையாவது கிரிவலம் வந்து நலமாக வாழுங்கள். ஃபர்ஸ்ட் முறை வரும்பொழுது சற்று சிரமமாக இருக்கும். இரண்டாவது முறை வரும்போது மனதுக்கு ஒரு 50% மன மகிழ்ச்சி கிடைக்கும். அடுத்ததாக மூன்று முறை தாங்கள் வந்துவிட்டால் மிக மிக மன மகிழ்ச்சியாக இருக்கும். அடியேன் கிரிவலம் வரும்பொழுது ஒரு பசுவானது கன்றை தேடுவதைப் போல, கன்று பசுவை தேடுவதைப் போல எப்பொழுது கிரிவலம் செய்யலாம் என்று என்னுடைய மனமானது ஏங்கிக் கொண்டே இருக்கும். என்னுடைய அனுபவத்தை சத்தியமாக சொல்கின்றேன். நினைத்தாலே முக்தி என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால் அனைவரும் சிறப்பாக வாழுங்கள். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று அடியேன் முடிந்தவரை தொடர்ந்து கிரிவலம் செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
நன்றியா.
நன்றி.
அருணாச்சலா, அருணாச்சலம்னு போடுங்க.